ஜீவனுக்கு போகும் வழி இடுக்கமானது. என் ஜனங்கள் ஏனோ இன்னும் பாவத்தில் வாழுது.
வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன் என்று தாவீது சொல்லுகிறார். எப்படி எனில், இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் கொலைபாதகங்களும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் களவுகளும் பொய் சாட்சிகளும் தூஷணங்களும் புறப்பட்டு வரும். 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 5வது வசனம் சொல்லுகிறது, என் பேச்சும் என் பிரசங்கமும் மனுஷ ஞானத்துக்குரிய நயவசனம் உள்ளதாயிராமல் ஆவியினாலும் பலத்தினாலும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று. இன்றைக்கு நாம் ரட்சிப்புக்கு ஏதுவான வார்த்தைகளை கொடுப்போம். கர்த்தர் அதன் மேல் பிரியமாயிருப்பார். ஆமென்.
நான் பாடும் பாடல் எல்லாம் வானங்கள் சொல்லாதோ, உமதன்பை பாட பாட உலகங்கள் மாறாதோ. நான் பாடும் பாடல் எல்லாம் வானங்கள் சொல்லாதோ.